tubetamil வணக்கம். கட்டாரில் என்ன நடைபெற்றது, இன்றைய காலை செய்திகள் என்ன? இது தொடர்பாக அமெரிக்காவில் இருந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற செய்தி முதலாவது இடத்தை பிடிக்கின்றது. அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், பெயர் குறிப்பிட விரும்பாத அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான கோபத்தில் இருக்கின்றார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மீது என்பது தலைப்பு செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு தொலைபேசி செய்து விவரத்தை கேட்டிருக்கின்றார். முதலாவது கேள்வி, இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடந்ததா என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு பெஞ்சமின் நெட்டன்யாகு என்ன நடைபெற்றது என்று தெரியவில்லை என்றும் விளைவு தனக்கு தெரியாதென்றும் கூறியிருக்கின்றார். ஆகவே அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்று ஹமாஸினுடைய தலைவரனுடைய கதை முடிந்திருக்குமாக இருந்தால் அமெரிக்கா பெஞ்சமின் நெட்டன்யாகு விவகாரத்தில் எதிராக நடந்திருக்குமா என்ற கேள்வியை ஏற்படுத்தி இருக்கின்றது ஒன்று. இரண்டாவதாக முக்கியமான விடயம், அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய செல்வாக்கு காசா பிரச்சனையின் பின்னதாக தொடர்ந்தேர்ச்சியாக சறுக்கி கீழே விழுந்து கொண்டே செல்லுகின்றது. ஆகவே அமெரிக்கா தன்னுடைய செல்வாக்கை மறுபடியும் நிலை நிறுத்த வேண்டியிருக்கின்றது. இதற்காக அமெரிக்கா தேர்வு செய்த நாடுகளில் முக்கியமானது கட்டார், சவுதி அரேபியா. இந்த இரண்டு நாடுகளுடனும் நட்பாக இருப்பதன் மூலமாக அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லலாம் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவு. அவருடைய மத்திய கிழக்கு கனவை இஸ்ரேல் தகர்த்து விட்டதாக கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார். கட்டார் மீது தாக்குதல் நடத்திய பின்னதாக அமெரிக்காவிற்கு இனி மத்திய கிழக்கில் என்ன வேலை என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பிடம் பதிலில்லை, இஸ்ரேலிடமும் பதிலில்லை. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களை தாக்கி அழித்து துடைத்தறிய வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம். ஆனால் அமெரிக்காவிற்கு தெரியாமல் இவர்களாகவே இந்த தாக்குதலை நடத்திவிட்டார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. கட்டாரை பொறுத்தவரையில் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடனோ அல்லது இஸ்ரேலுடனோ சமரசம் காண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. கட்டார் என்கின்ற நாடு தன்னுடைய நாட்டினுடைய ஆழ்புல எல்லைக்கு உள்ளே நடைபெற்ற இந்த தாக்குதல் மேலும் ஒரு தடவை நடைபெறுமாக இருந்தால் தங்களுடைய நாட்டினுடைய விமான எதிர்ப்பு பீரங்கிகள் செயற்படும் என்றும், இஸ்ரேலிய விமானங்கள் ஆகாயத்தில் தகர்க்கப்படும் என்றும், ஏவுகணைகள் தடுக்கப்படும் என்பதையும் அவர்கள் தெளிவாக சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையில் இது ஒரு ஈனத்தனமான செயல் என்றும் அவர்கள் முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த முறைப்பாடு இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசாரணையில் இருக்கின்றது. அதற்கு முன்னதாக ராஜதந்திர ரீதியாக கட்டார் என்ன செய்திருக்கின்றது? கட்டார் மத்திய கிழக்கில் சவுதி அரேபியா போன்ற நட்பு நாடுகள் உட்பட அனைத்து நட்பு நாடுகளுடனும் இப்பொழுது அவசர அவசரமான இரகசிய பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இது மிக ஆபத்தான ஒரு முன்னகர்வு. ஹமாஸ் அமைப்பை தேடி பிடிப்பது என்பதல்ல முக்கியம். மத்திய கிழக்கில் கௌரவமான உலகத்தில் மிகச்சிறந்த இடத்தையும் மேற்கு நாடுகளுக்கு இணையான அவர்களையும் தாண்டிய அபார வளர்ச்சியையும் பெற்றுக் கொண்டிருக்கின்ற கட்டார், சவுதி அரேபியா போன்ற நாடுகளினுடைய எதிர்காலத்தை சிதைப்பதற்கான கொரோனா போன்ற ஒரு தொற்று நோய் வடிவம் போல இது அமைந்திருக்கின்றது. இதை இப்படியே விடுவீர்களாக இருந்தால் கட்டார் மீது மேலும் பல தாக்குதல்கள் நடைபெறலாம். அப்படி தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் மற்ற நாடுகளில் தாக்குதல் நடைபெறாது என்பதற்கு உத்தரவாதம் இல்லாமல் போகும். ஆகவே மத்திய கிழக்கு ஒட்டுமொத்தமாக தீயிடப்படும் என்கின்ற ஒரு கொள்கையை நாம் கடைபிடிக்கவில்லை என்று கூறப்பட்டாலும் கூட அந்த கொள்கையானது நடைமுறையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதே நிதர்சனமாகும். எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இது பற்றி கூறுகின்ற பொழுது முன்னரே இஸ்ரேலினுடைய மனித படுகொலையுடன் இனிமேல் நாங்கள் சமரசம் காண மாட்டோம் என்று திட்ட தெளிவாக சென்ற வாரம் கூறியிருந்தார். எனவே எகிப்து, கட்டார், அமெரிக்கா என்ற மூன்று நாடுகளும் இணைந்து காசா பிரச்சனையில் ஒரு தீர்வை காண்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரேல் இந்த முத்தரப்பு பேச்சுக்களையும் குழப்புவதற்கான வேலையை செய்திருக்கின்றது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இது கட்டார் மீதான தாக்குதலின் இன்றைய காலை செய்திகளின் தொகுப்பாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.